ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி கூடுதல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். இன்னும் பல்வேறு செய்திகளை நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் இவங்களுக்கெல்லாம் நம்ம ஏதாவது பத்து பைசா பணம் கொடுக்காம கட்சியை கைப்பற்றி விடலாம் என்பது அம்மையார் சசிகலாவோட கணக்கு. சரி, எந்த வகையிலாவது பணம் செலவு பண்ணி ஆகணும்ல, அந்த வகை தான் கொடநாடு அப்படிங்கிறாங்க. கொடநாடு வந்து அமித்ஷாவுக்கு கைமாறி இருப்பதாகவும் அது இன்னும் பத்திரமாகலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் தான் இருக்குது. மற்றபடி அமித்ஷாவுக்கு அமித்ஷா வந்து அந்த இடத்துல உட்கார்ந்து எந்திரிக்கணும், ஒரு அவருடைய மனசுக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய இடம் அதுதான் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா அது பிடிச்சிருக்கு, கொடநாடு பிடிச்சிருக்கு. கொடநாடு பிடிச்சிருக்குன்னா கொடநாட்டில் போய் மாட்டிக்க போறாராங்கிறது தெரில. கொடநாடு அவ்வளோ வில்லங்கமான இடம். நான்கு நான்குக்கும் மேற்பட்டவர்களை இழந்த ஒரு இடம்தான் கொடநாடு. அதில் எடப்பாடி பழனிசாமி, sp velumani, தங்கமணி இவருடைய பேர்கள் எல்லாமே ஈடுப ஈடு ஈடுபட்டிருந்தாலும் கூட அது மிகப்பெரிய அளவுக்கு அந்த ஒரு நாலு பேர் அங்கே வந்து இறந்துருக்காங்க. அது சம்பந்தமாக அம்மையார் சசிகலா ஒரு வார்த்தை கூட பெரிய அளவுக்கு மனசங்கடம் படும்படி அவர் வந்து உள்ள மனசுக்குள்ளே நினச்சிருக்கலாம். ஆனால் வெளியில் வந்து அதற்கு தீர்வு வேண்டி நீதிமன்றம் செல்லவில்லை. கொடநாடை உயிராக நினைத்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களும் இருந்த காலகட்டத்திலிருந்து அந்த கொடநாடை நேசித்திருக்கலாம். ஆனால் அது சம்பந்தமாக நீதிமன்றம் செல்லவில்லை. ஏன்னா அந்த கொடநாடு வந்து அமித்ஷா கேட்குறாரு, பேசாமல் கொடுத்துட்டு நம்ம கட்சியை கைப்பற்றலாம். கொடநாடா கட்சியா, கொடநாடா கட்சியா, அப்போ கட்சி அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க. அப்போ இது சாத்தியமா? சாத்தியம். கட்சி வர்றது சாத்தியமா? அது நமக்கு தெரியாது. ஆனால் கொடநாடு அமித்ஷா கிட்ட போகிறது சாத்தியம். கொடநாடு வந்து அங்கே போகிறதுனால பல சொத்துக்கள், இன்னும் வேற வேற சொத்துக்கள்லாம் முடக்கப்பட்ட சொத்துக்கள்லாம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. கட்சி நமக்கு வருது இல்லை, கட்சியை நம்ம கைப்பற்றுறோம் கைப்பற்றுறோம் கைப்பற்றுறோம்னு சொல்லி நம்ம பல்வேறு சொத்துக்களை நம்ம வந்து ரிலீஸ் பண்ணி நம்ம சொந்த பந்தத்துக்கெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருக்காங்களா? இல்லை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைப்பற்றி விடலாம், பிளவு இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி அம்மையார் சசிகலா நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. பாஜக ஆட்சிக்கு வந்தால் கால் பைசா கூட செலவு பண்ணாமல் கட்சியை கைப்பற்றலாம் அப்படிங்கிறது தான் அம்மையார் சசிகலாவோட கணக்கு. Velumani, Thangamani, C Vijayabaskar, Karur Vijayabaskar, K T Rajendra Balaji உட்பட பல பேர் வந்து பாஜக சொல்படி கேட்டு கேட்க தயாராக இருக்கிறார்கள். அதனால தான் எஸ்பி வேலுமணியிலேருந்து சி விஜயபாஸ்கர்லேருந்து பலர் வந்து வைத்தியலிங்கத்தை போய் சந்திச்சிருக்கிறார்கள். வைத்தியலிங்க சந்து வைத்தியலிங்கத்தை சந்திச்சது இபிஎஸ் மூலியமாக சந்திச்சாங்களா அல்லது sengottaiyan மூலியமாக சந்திச்சாங்களா ஒன்றுமே புரியலை. நம்ம சென்னையில் இது சம்பந்தமாக சில பத்திரிகையாளர் நண்பர்கள்ட்ட, அரசியல் விமர்சகர்கள்ட்ட நம்ம கேட்குற பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து, பாஜக ஆட்சிக்கு வந்தால் பாஜகவை எதிர்க்க வேண்டியதில்லை, திமுகவை மட்டுமே எதிர்ப்போம், நாம் அரசியல் ஆட்டத்தை துவங்கலாம், ஆனால் பம் பம்மி இருக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இன்னொரு தரப்புல இருந்து சொல்லக்கூடிய கருத்து, பாஜக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியை கலட்டி விட்டுவிட்டு வழக்கு, ரைடு அப்படி போன்ற சம்பவங்களை நடத்திவிட்டு அதில் அவருக்கு துணையாக இருந்த R P Udhayakumar, C P C V Shanmugam, Munusamy, Jayakumar போன்றவர்கள் மீது வழக்கு, ரைடு அந்த சம்பவங்களை நடத்தலாம் அப்படிங்கிற திட்டத்தில் இருக்காங்க. அப்போ இவர்கள் சி cvsanmugam, Jayakumar இவங்கெல்லாம் வந்து பாஜகவினுடைய அன்பு வளையத்தில் இல்லை. வேலுமணி, தங்கமணி, சி விஜயபாஸ்கர், கரூர் விஜயபாஸ்கர், கே டி ராஜேந்திர பாலாஜி இன்னும் பல அமைச்சர்கள் பாஜகவினுடைய அன்பு வளையத்தில் இருக்காங்க. அதனால் அவர்கள் மூலமாக வந்து அம்மையார் சசிகலாவை அல்லது sengottaiyan ஐ இந்த இருவரில் யாரையாவது ஒருத்தரை பொதுச்செயலர் ஆக்கி விட்டு ஓ பன்னீர்செல்வத்தை வந்து மாநில பொருளாளர், அவைத்தலைவர் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு பதவியை கொடுத்து நீங்கள் ரெண்டரை வருஷம் நான் ரெண்டரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டீலா நோ டீலா அப்படி முடிக்க போகிறதா ஒரு தகவல் இருக்குது. சரி, இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்தா இந்த சம்பவம் நடக்கும். பாஜக ஆட்சிக்கு வரலன்னா என்ன? பாஜக ஆட்சிக்கு வராதுங்க. இந்தியா கூட்டணி வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, நிச்சயமாக ஆட்சிக்கு வரும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நம்பிக்கொண்டிருக்கிறது. அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிறது தான் நாம் வந்து மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற டெல்லி போன்ற பகுதிகளில் என்னுடைய நண்பர்கள் மூலியமா எனக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியுங்கிறதுனால அவங்கள்ட்ட நம்ம தகவலை தொடர்பு கொண்டு நம்ம கேட்டோம். வாய்ப்பில்லை, குச்பினை அப்படிங்கிறாங்க. அதாவது இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் நடக்க போகுது. நிச்சயமாக மகாராஷ்டிராவில் ஏற்கனவே குஜராத்தில் தேர்தல் முடிஞ்சு போச்சு. மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும். ராகுல் காந்தி ஒருத்தர் மட்டும் வர்றாருங்க விஐபி லிஸ்ட்டில், வேறு யாரும் அங்கே பெரிய அளவுக்கு வரலங்க. அதனால் வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறே இல்லை அப்படிங்கிறாங்க. காங்கிரஸ் எந்தெந்த மாநிலத்தில் வெற்றி பெறும்? காங்கிரஸ் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இன்னும் சொல்ல போனால் டெல்லியில் சிங்கு இருக்கக்கூடிய பகுதியிலலாம் காங்கிரஸ் ஓரளவு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மிஞ்சி மிஞ்சி போனால் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சுக்குள்ளே வருமே தவிர அதை தாண்டி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த கொடநாடு வந்து சசிகலா வந்து அமித்ஷாவுக்கு பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்தோ ஏதோ ஒன்று டீல் முடிச்சோ அதிமுகவை கைப்பற்றுறாங்கன்னு வைங்களேன், அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார். புரட்சி தமிழர் புரட்சி தமிழர்னு எல்லா இடத்துலையும் சொல்ல வச்சிருக்கார். ஆனால் அது நிரந்தரம் இல்லை. ஏன்னா தொண்ணூறுக்கும் மேற்பட்ட, அதாவது நூறுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள், ஒரு மாவட்டத்துக்கு மூணு நாலு மாவட்ட செயலர் இருப்பாங்க, மொத்தம் முப்பத்தேழு மாவட்டம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது மாவட்ட செயலர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு விளைபெற்று வரார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி ஆகிய அவரை மதிக்காமல், அவருக்கு விசுவாசமாக இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விசுவாசமாக இருந்து விலை போய்விட்டார்கள் என்ற நிலைப்பாடும் பல வகையில் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி பேச்சு இனிமேல் எடுபடாது.
அவர் பேச்சு இனிமே குப்பையில் தான், அவர் இனிமேல் ஏற்றுக்க மாட்டோம். எடப்பாடி பேச்சை யாரும் மதிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. அம்மையார் ஜெயலலிதா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இவர்களுக்கு இருந்த ஒரு விசுவாசம் எமக்கு இல்லை என்று அவர் வருத்தப்பட்டிருக்கார் மாவட்ட செயலர் கூட்டத்தில். சரி, அதுபோக கொடநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அமித்ஷா கூட டீல் வச்சுக்கிட்டு அதிமுக கைப்பற்றலாம், வேலுமணி தங்கமணி போன்றவர்களாம் நம்மிடத்துல வருவார்கள், அமித்ஷா மூலியமாக அந்த வேலை நடக்கும் என்று அவர் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார். ஒருவேளை ஓபிஎஸ் வந்து கலட்டி விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய வேலை நடக்குமா அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. அவருக்கு என்ன கிடைக்கும்னா அவர் எம்பி அல்லது ஆளுநர் அந்த மாதிரி போயிடுவார் அப்படிங்கிறாங்க. சரி, sengottaiyan வசம் நாலு எம்எல்ஏ இருக்காங்க. முதல்ல வந்து எதிர்கட்சியை உடைக்கணும். பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியை கலட்டி விடுறதுக்கு அவரை வந்து பயமுறுத்துறதுக்கு செய்யக்கூடிய வேலை என்னன்னா, sengottaiyan வசம் நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, sp velumani வசம் இருபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இவங்க வந்து முதல்ல இவங்களெல்லாம் நினச்சிக்கிட்டு அப்படியே கூவத்தூரில் வந்து அல்லது வந்து வேதா இல்லத்தில் அம்மையார் சசிகலா வீட்டில் வந்து பார்த்து இவங்க வந்து தஞ்சமடைந்துவார்கள். எதிர்கட்சிங்கிற ஒரு நிலைமையை உடைச்சிருவாங்க. கட்சியை உடைக்கிற பொழுது அப்போ பொதுக்குழு உறுப்பினர் செயற்குழு உறுப்பினர்லாம் எடப்பாடி பழனிசாமியை நம்பி போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இருந்தாலும் இதில் எடப்பாடி பழனிசாமி இன்னும் தந்திரமாக பல்வேறு வேலைகளை செய்வார். ஏன்னா அதாவது அம்மையார் சசிகலா மூலமாக தான் பதவி வாங்கினார், அவருக்கே பாடம் கற்றுக் கொடுத்துட்டாரு, பாடம் கற்றுக் கொண்டு பாடம் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலைமையில பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எப்படி காய் நகர்த்தணுங்கிறது எங்களுடைய எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழருக்கு தடை தெரியும் என்று அந்த எடப்பாடி பழனிசாமியை தரப்பில் உள்ளவங்க பல்வேறு தகவல்களை சொல்கிறார்கள். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா முதல்ல போய் வாழ்த்து சொல்றது எடப்பாடி பழனிசாமி தான் வாழ்த்து சொல்வார். ஒருவேளை அப்படி வாழ்த்து சொல்லிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக நீடிப்பார் அப்படின்னாலும் கூட எடப்பாடி பழனிசாமியை பாஜக நம்பவில்லை, நம்பாது. ஏன்னா sengottaiyan வசம் நாலு எம்எல்ஏ இருக்காங்க, sp velumani வசம் இருபத்தி எட்டுக்கு மேற்பட்ட எம்எல்ஏ இருக்காங்க, குறைஞ்சபட்சம் முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் பத்து எம்எல்ஏ, அப்போ இன்னொரு இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தி மூணு எம்எல்ஏ வந்து மற்ற மாவட்டங்களில் இல்லாமல் இல்லை. முழு கட்டுப்பாடும் கட்சி வந்து sengottaiyan வசமும் வேலுமணி வசமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும்போது அது வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. காங்கிரஸ் வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, டெல்லி போன்ற மாநிலங்களில் தான் அவங்க வந்து சீட்டு பிடிக்க முடியும். பெரிய அளவுக்கு அவர்கள் வெற்றி பெற முடியாது. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரப்போகிறது. கொடநாடு வந்து அமித்ஷாவுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ வேதா இல்லத்திற்கு போய் sengottaiyan உம் எஸ்பி வேலுமணியும் போய் சந்திப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் சொல்லக்கூடிய தகவல் கிடையாதுங்க, எந்த கோவப்பட வேண்டாம், அது உண்மை தகவல் கிடையாது. இருந்தாலும் செவிவழி செய்தி நமக்கு வந்திருக்கு, அந்த செய்தியை நம்ம வெளியிட்டோம். ஜூன் நாலுக்கு அப்புறம் பல்வேறு மாற்றங்கள் நடைபெறும். நிச்சயமாக பாஜக ஆட்சி வந்துவிட்டாலே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. ஆனாலும் கூட அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் இந்த sengottaiyan வேலுமணி இவங்க போய் சசிகலாவை அம்மையார் சசிகலாவை சந்திப்பதற்கு முன்பாக இவர் எடப்பாடி பழனிசாமி போய் சந்தி சந்தித்து அவங்கள உள்ளே இணைச்சி வச்சு அவர் மேலே எடப்பாடி பழனிசாமி அரசியல் பயணத்தை மேற்கொள்வாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. ஏன்னா அம்மையார் சசிகலாவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு டீல் போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. எது உண்மை என்னங்கிறது ஜூன் நாலுக்கு அப்புறம் தெரியும். நன்றி, வணக்கம்.